வணக்கம் மக்களே, இன்றைய புது வரவாக தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் நம் சாமிகளுக்கு தேவையான நகை செட்டுகள் அனைத்தும் புது வரவுகளாக தேனி பார்வதி ஸ்டோரில் வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இவை அனைத்தும் நம் குல தெய்வங்களுக்கும் இஷ்ட தெய்வங்களுக்கும் நம் சிவபெருமானுக்கும் விநாயகப் பெருமானுக்கும் பார்வதி அம்மைக்கும் முருகப்பெருமானுக்கும் வள்ளி அம்மைக்கும் தெய்வானை அம்மைக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் பெருமாள் ஐயாவுக்கும் அணியக்கூடிய மாலைகள். இந்த மாலைகள் அனைத்தும் தேனி பார்வதி ஸ்டோரில் வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.